சில கோவில்களோட அந்த கல் தூண் இருக்கு இல்லைங்களா, அதை தட்டுனாவே வந்து சத்தம் வரும். அதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, நம்ம தமிழகத்தில் அப்படிப்பட்ட அதிசயமான கோவில்கள்லாம் நிறைய இருக்குது. அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது எந்தெந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜர் கோவிலில் பார்த்தீங்கன்னா சில தூண்களை வந்து நம்ம மெதுவாக தட்டினோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தங் தங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான ஓசை வந்து வரும். ஒவ்வொரு தூணுக்குமே தனித்தனி ஓசை வந்து வரும். அதை பார்த்த மக்கள் எல்லாருமே வந்து இந்த தூண்கள் வந்து இசை கருவியா இல்லை கல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவாங்க. இதே மாதிரி தாங்க ஹாம்பி விஜயநகரத்தில் உள்ள வித்தலர் கோவில்லையும் சில தூண்கள் வந்து இந்த மாதிரி வந்து இசையை வந்து எழுப்பக்கூடியதாக வந்து இருக்குது. இன்று வரைக்குமே வந்து அந்த கற்கள்ல இருந்து எப்படி ஓசை வருது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே புரியலை. ஆனால் அந்த மர்மம் தான் வந்து இந்த கோவில்களை வந்து இன்னும் சிறப்பாக்குதுன்னு வந்து சொல்லலாம். ஒரு நாள் வந்து நீங்களும் இங்கே போய் இந்த கோயிலை பார்த்துட்டு வந்தால் அந்த ஓசை வந்து உங்களையும் ஆச்சரியப்படுத்தும்னு வந்து சொல்லலாம். உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி இந்த கோயில்களுக்கு போயிட்டு அந்த ஓசையெல்லாம் கேட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.